அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. உலகம் யாவையும் தம்புள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலைகிலா விளையாட்டு உடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சேர்ந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால். பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முருகை ராமச்சந்திரன் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ராமாயணத்திலே இருந்து ஒரு கதையை பார்க்க போகிறோம். நேற்றைய தினத்திலே எந்த இடத்திலே விட்டோமோ அந்த இடத்திலே இருந்து பார்க்க போகிறோம். நேற்றைய தினத்திலே எந்த இடத்துல விட்டோம்? வாலிக்கும் ராமனுக்கும், வாலிக்கும் சுக்கிரீவனுக்கும் போர் நடந்தது. அடுத்து அந்த போரிலே மறைந்து நின்று பாணத்தை போட்டார். யார்? ராமபிரான். அடுத்து வாலி பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டான். என்ன என்றாலும் நீ மறைந்து நின்று பாணம் போட்டது தவறு என்று சொன்னான். கடைசியில் அதற்கு சில விளக்கங்களை எல்லாம் அவர் கொடுத்தார். மறைந்து நின்று நான் பாணம் போடவில்லை என்று சொன்னால், என்னுடைய பலத்திலே பாதியை உன்னுடைய உடலாலே வாங்க முடியவில்லை என்று சொன்னால், அது சிவபெருமான் கொடுத்த வரத்திற்கு இழுக்காக அமைந்துவிடும். ஒரு ஏரி தண்ணி 100 ஏரி தண்ணீரை ஒரு கடல் வாங்கும். ஆனால் ஒரு கடலுடைய தண்ணீரை ஒரு ஏரியால் வாங்க முடியுமா? அதை போல் அளவற்ற வலிமையுடைய என்னுடைய கடல் போன்ற அந்த வலிமையை ஏரி போன்ற வலிமையுடைய உன்னாலே வாங்க முடியாது. ஆகவே தான் மறைந்து நின்று கொன்றேன். இல்லாவிட்டால் நேராக வந்திருந்தால் பாதி பலத்தை வாங்க முடியாது போனால் சிவபெருமான் கொடுத்த வரத்துக்கு இழுக்கு வந்துவிடும் என்பதற்காகத்தான் மறைந்து நின்று பாணம் போட்டேன் என்கின்ற விஷயத்தை எல்லாம் சொல்லி முடித்தார். அதற்கடுத்து அங்கே அவன் ஏவகோர் வாழையால் எய்தும் நாய் அடியனே நாவிவோம் வேலைவாய் அறிவு தந்து அருளினாய் மூவர் நீ முதல்வன் நீ முற்றும் நீ மற்றும் நீ பாவம் நீ தர்மம் நீ பகையும் நீ உறவும் நீ என்றெல்லாம் சொல்லி அங்கே ராமனை துதித்தான். அடுத்து என் மேல் போட்ட பாணத்தை என் தம்பியின் மீதும் போட்டு விடாதே, அவன் மதுப்பழக்கம் உடையவன் என்பதையும் அங்கே சொல்லி முடித்தார் என்கின்ற அளவிலோடு நேற்றைய தினத்திலே கதையை முடித்தோம். விட்ட இடத்திலே இருந்து இப்பொழுது மீண்டும் துவங்குகிறோம். ராமனிடம் வாலி கூறினான், ராமா, நான் மட்டும் சுக்கிரீவனத்திலே பகை கொள்ளாமல் ஒற்றுமையாக இருந்து இருப்பேனேயானால் காட்டுக்கு வந்த நீ கிஷ்கிந்தையிலே வாலியாக என்னை சந்தித்திருப்பாய், சீதையை மீட்க வந்துள்ளேன் என்று கூறியிருப்பாய். நான் உடனே இலங்கை சென்று ராவணனை என்னுடைய வாலிலே கட்டி கொண்டு வந்து உன் காலடிகளை விழ வைத்திருப்பேன். அவன் சீதையை ஒப்படைத்திருப்பான். அந்த பாக்கியம் எனக்கு இல்லாமல் போய்விட்டது. அதை பற்றி பேசி இனி பயனில்லை என்று அங்கே வருத்தப்பட்டான். என் தம்பி சுக்கிரீவன் சுக்கிரீவனோடும் இந்த அனுமனோடும் சேர்ந்து இலங்கை சென்று ராவணனை வென்று அந்த சீதையை மீட்பீராக என்று ராமனிடத்திலே கூறினான். என் தம்பியை உன்னுடைய தம்பியாக நினைத்துக்கொள், இந்த அனுமனை உன் கையிலே உள்ள மற்றொரு வில் என்று நினைத்துக்கொள். இந்த இருவர் துணையோடு ராமா நீ சீதையை நாடி தேடி அடைவாயாக என்று அங்கே வாலி கூறினான். மற்றிலேனும் மாய அரக்கனை வாளின் பற்றி கொற்றவன் என்கண் தந்து குறைக்கேல் தொழிலும் காட்ட பெற்றிலேன் கடந்த சொல்லி பயனில்லை பெரிது ஒன்றேனும் உற்றது செய்கின்றாலும் உரியவன் நனும் செய்தான். ஆக இப்படிப்பட்ட என்னுடைய குரங்குத்தனமான சில வேலைகள்லாம் இருக்கிறதே, அந்த வேலைகளையெல்லாம் காட்டி அந்த அரக்கனாக விளங்கக்கூடிய ராவணனை வாளிலே கட்டி கொண்டு வந்து உன் காலின் மூலானை வழ வைத்து அவனை எவ்வளோ ஆட்டம் காட்டியிருப்பேன். அதையெல்லாம் செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. அனுமன் என்பவனை ஆழி ஐயனி செய்ய செங்கை தனியனன் நிதிமற்றன் தம்பிக்கு நின் தம்பியாக நிதி ஓர் துணைவர் இன்னோர் அனைவர் இலை நீ ஈண்ட வனிதை நாடிக்கோடி வானினும் உயர்ந்து சோழாய். ஆக அனுமனுடைய துணையால், சுக்ரீவனுடைய துணையினால், இந்த குரங்கு கூட்டத்துடைய துணையினால் அந்த சீதையை தேடி நாடி சென்று அந்த ராவணனை வென்று அந்த சீதையை பெறுவாயாக என்று சொன்னான். வாலி சுக்ரீவனை ராமனும் அடைக்கலப்படுத்தினான். தசரத மன்னனின் மகனான ராமனே, நீ சுக்ரீவனும் உன் சுற்றமும் அடைக்கல பொருள்களாவார்கள் என்றான். மன்னவர்க்கரசன் மைந்த மற்றிவன் சுற்றத்தோடும் உன் அடைக்கலம் என்று உய்த்தே வேர்கரம் உச்சி வைத்தான். ஆகவே என்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய சுக்ரீவனை உன்னுடைய தம்பியாக ஏற்கனவே ஏற்றுக்கொண்டாய். ஆக அந்த தம்பியை உன்னுடைய கண்ணை போல், இமைகள் கண்ணை காப்பது போல் என் தம்பியை நீ காக்க வேண்டும் என்று அங்கே சொன்னான். உடனே என் மகன் அங்கதனை காண வேண்டும் என்று வாலி கூற சுக்ரீவன் அங்கதனை வரவழைத்தான். வாலியின் மீது அங்கனும் விழுந்து அழுதான். கடைசியாக என்னுடைய உடலிலே இருந்து உயிர் பிரியப் போகிறது. பிரிவதற்கு முன்னாலே என்னுடைய மகனாக விளங்கக்கூடிய அங்கதனை நான் பார்க்க வேண்டும். ஒரு காலத்திலே ராவணனை வாலிலே கட்டி கொண்டு வந்து இதோ பார் 10 தலை பூச்சி என்று சொல்லி என் மகன் அங்கதனுக்கு நான் காட்டினேன். அப்படிப்பட்ட என்னுடைய ஆசை மகனாக விளங்கக்கூடிய அங்கதனை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்ன உடனே சுக்கிரீவன் ஓடிச் சென்று அந்த நள்ளிரவு நேரத்திலே அங்கதனை எழுப்பி கொண்டு வந்து அங்கே வாலியின் முன்னாலே வரவைத்து பார்க்க வைத்தான். உதிரவாரி கடலை கிடந்த காதல் தாதையை கண்ணில் கண்டான். அப்போது உதிரமாகிய, அதாவது இரத்தமாகிய அந்த கடலிலே, இரத்த கடலிலே கிடந்த, இரத்தமாகிய கடலிலே கிடந்து இருந்த அந்த வாலியை அவனுடைய மகனாக விளங்கக்கூடிய அங்கதன் பார்த்தான். தந்தையே, உன் வாளை காணும் போதே ராவணனின் இதயம் படபட என்று அடித்துக் கொள்ளுமே, அந்த அச்சம் நீ இன்று இறந்ததால் நீங்கிவிட்டதே என்று அங்கதன் வாலியிடம் கூறினான். வாலின்னு சொன்ன உடனே அப்படியே பதட்டம் வந்து விடும் யாருக்கு? ராவணனுக்கு. ஆனால் இன்றைக்கு நீ போய்விட்டாயே, அதனாலே அந்த ராவணனுடைய பதட்டம் தீங்கிவிட்டதே. ராவணனை வெல்வதற்கோ ராவணனை அச்சப்படுத்துவதற்கோ இனி ஆள் இல்லாமல் போய்விட்டார்களே என்று சொல்லி அங்கே அங்கதன் வாலியின் மேல் விழுந்து அழுகிறான். தரையடித்தது போல் தீர தகையை திசைகள் தாங்கும் கரையடை கழிவு செய்த கண்டகன் நெஞ்சம் முந்தன் நிறையடி கோலவாலின் நிலைமையை நெய்ந்தோறும் பறையடிக்கின்றதந்த பயமர பறந்ததற்றே. வாலி வர்றான்னு சொல்ல மாட்டாங்களா? இந்த வாலியினுடைய வால் வருதுன்னு சொன்ன உடனே அப்படியே பறை அடிப்பதைப் போல அந்த இதயமானது அடித்து கொள்ளுமா ராவணனுக்கு. அப்படிப்பட்ட பயமெல்லாம் இப்படி போய்விட்டதே என்று சொல்லி அந்த அங்கதன் வாலியின் மீது விழுந்து அழுகிறான். மலைகளும் மரமும் மற்றும் மதியமும் பலவும் தாங்கி அலைகடல் கடைய வேண்டினாரி நீ கடைவரையாக. மந்திரமலையை மத்தாக்கி வாசுகியை கடையேறாக்கி சந்திரனை அடைகூணாக்கி அங்கே அலைகடலை கடைய வேண்டுமானால், அப்படி அலைகடலை கடைகிற போது அந்த தேவர்களெல்லாம் அயர்ந்து போனால் உடனே வந்து கடைவதற்கு இனி யார் ஆள் இருக்கிறார்கள், போய்விட்டாயே தந்தையே என்று சொல்லி அந்த தந்தையின் மார்பிலேயும் அந்த முகத்தின் மேலேயும் விழுந்து அழுகிறான். வாலி அங்கதனை தன் நெஞ்சிலே அணைத்து வருந்தாதே என்றான். நீ இனி ஏறுவாயல்ல என்று தன் நெஞ்சில் சொல்லி நாயகன் ராமன் செய்த நல்வினை பயனை சென்றான். இனி இப்போது நீ அயர வேண்டாம், அல்லல் விட வேண்டாம், துன்பத்தாலே வருந்த வேண்டாம். ஆகவே நாயகன் ராமனாக வழங்கக்கூடிய நல்வினை பயனது, நாயகன் செய்த நல்வினை பயனதப்பா. தோன்றலும் மரத்தில் தானும் தோழரத் துணிந்து நோக்கின் மூன்றுலகத்தினோர்க்கும் மூலத்தை முடிந்தான்றோ. யாந்தமும் உடமையால் இவ்விருதி வந்து சிந்தது யாருக்கும் சான்றனன் என்ற வீரன் தான் வந்து வீடு சென்றான். ஆகவே என் உயிர்க்கு உறுதி செய்தான் என்பதை இறையும் எண்ணாது உன் உயிர்க்கு உறுதி செய்து இவர்க்கு அமர் உற்றது உண்டேல் பொன்னுயிர் துளிரும் பூனாய் பொதுன்று தர்மம் நோக்கி மண்ணுயிர்க்கு உறுதி செய்வான் மலரடி சுமந்து வாழ்தி. ஆகவே தோன்றியவர்கள் என்றைக்காக ஒரு நாளைக்கு மடிந்தான் ஆக வேண்டும் அங்கதா. தோன்றலும் மரத்தல் தானும் தோழரத் துணிந்து நோக்கின் மூன்றுலகத்தினோர்க்கும் மூலத்தை முடிந்ததன்றோ. ஆகவே தோன்றலும் உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உடம்பை தனித்தொழிய புல் உறந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு என்று பேரறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நெருநல் உளன் ஒருவன் என்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்று பேரறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாளென ஒன்று போல் காட்டி உயிர் இரும் வாழது உணர்வார் பெரிய என்று சொல்லியிருக்கிறார்கள். சீலமும் தர்மமும் சிதைவில் செய்கையாக சூலமும் தீரியும் சொல்லும் தாங்கியே மூலம் வந்து உதவிய மூவர்க்காயினும் காலமென்று ஒருவலை கடக்கலாகுமோ? ஆகவே காலமென்று வந்துவிட்டால் அவர்களும் கடந்து போக வேண்டிய சூழ்நிலைதான். ஆகவே போனால் போகட்டும் போடா என்று சொல்லி அவனுக்கு அங்கு ஆறுதலையும் தேறுதலையும் கூறி, யான் தவம் உடமையால் விருதி வந்து சென்றது யாருக்கும் சான்றனன் என்ற வீரன் தான் வந்து வீடு சென்றான். நான் தவம் செய்த கணத்தினால் இப்படிப்பட்ட மரணம் எனக்கு வந்தது. யாருக்கும் சான்றாக விளங்கக்கூடிய வீரனாக விளங்கக்கூடிய ராமன் வந்து அவனுடைய அம்பினாலே என்னை மார்பிலே போட்ட காரணத்தினால் நான் இப்போது மரணமடைந்து வீடு பேருக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். ஆகவே என் உயிருக்கு உறுதி செய்தான் என்பதை இறையும் எண்ணாது என்னுடைய உடலிலிருந்து உயிரை எடுப்பதற்கே இந்த ராமன் காரணமாக என்று இருந்தானே என்பதை சிறிது கூட எண்ணாமல் உன் உயிருக்கு உறுதி செய்தி இதற்கு மறுவுற்றது உண்டேல் பொன் உயிர் துளிரும் போனாய் பொது நின்று தருமம் நோக்கி மண் உயிருக்கு உறுதி செய்வான் மலரடி சுமந்து வாழ்தி. ஆகவே இந்த ராமன் தந்தையை கொன்று விட்டானே என்ற மீது பயப்படுக்காதே. தந்தையை கொன்றதன் மூலம் வீடு வேறு உலகத்தை கொடுத்து விட்டிருக்கிறான். அறத்தை நிலைநாட்டுவதற்காக வந்த அண்ணலாக விளங்குகிறான். ஆகவே இனிமேல் இந்த ராமன் மீது எந்த விதமான பகையும் நீ வைக்கக்கூடாது. சொல்ல போனால் ராமனுக்கு நீ மெய்க்காப்பாளனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கு அறிவுரைகளை சொல்கிறான். வாலி அங்கதனிடத்திலே வாலி அங்கதனை ராமனிடம் அடைக்கலமாக ஒப்படைத்தான். அடைக்கலமாக ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக ராமன் தன் உடைவாளை அங்கதனுக்கு அளித்தான். வாலியும் அங்கே வீடு வேறு பெற்றான். வாலி அங்கே வீடு வேறு பெறுகிறான். வாலி வீடு வேறு பெற்ற உடனே தன்னடை தாதலோடும் தாமரை தரங்கனானும் பொன்னுடை வாளை நீட்டி நீ இது பொறுத்து என்றான். என்னலும் உலகம் ஏழும் ஏத்தின இருந்து வாலி அந்நிலை துறந்துவானுக்கு அப்புறத்து உலகந்தானான். தன்னடி தாழ்தலோடும் தாமரை தடங்கனானும் பொன்னுடை வாளை நீட்டி தன் கையில் இருந்த வாளை கொடுத்து, இதை நீ வைத்துக்கொள், உன் தந்தை சொன்னது போல மெய்க்காப்பாளனாகிரு என்றாலும் உலகம் ஏழும் ஏத்தின உலகம் ஏழும் ஆக தன் தந்தையை கொன்ற பகையை எண்ணாமல் அவருக்கே நான் மெய்க்காப்பாளனாக இருப்பேன்னு சொல்லி வாளை ஏற்றுக்கொண்டானே, அந்த அங்கதனை உலகம் வாழ்த்தியது. இறந்து வாளை அந்நிலையை துறந்துவானுக்கு அப்புறத்து உலகம் நானான். இனிமேல் என்னுடைய உடலிலே உயிரிருந்து என்ன பண்ணே என்று சொல்லி அவன் இழக்க ஆரம்பித்தான். அவனுடைய உடலிலே இருந்து உயிர் பிரிய ஆரம்பித்தது. அவன் வானுக்கு அப்புறத்து உலகன் ஆனான். வானுக்கு அப்புறத்து உலகன், வானுலகத்துக்கும் அப்பாலே இருப்பதுதான் அந்த வைகுண்டம், அதான் பரமபதம். ஆனால் அதுதான் வீடு. அதைத்தான் திருவள்ளுவர் சொல்லுகிற போது சொல்லுவார், யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும் என்று சொல்லுவார். ஆக வானோர்க்கும் மேலே இருக்கக்கூடிய உலகம், அந்த உலகம்தான் வீடு பேறு, அந்த உலகம்தான் பரமபதம், அந்த உலகம்தான் மோட்ச உலகம் என்று சொல்லுவார்.
அதைத்தான் திருமழிசை ஆழ்வார் கூட அருமையாக சொல்லுவார். வயது நின்னை வல்லவா பழித்தவர்க்கும் மாறில் ஓர் செய்து நின்ன செற்றதியில் வெந்தவர்க்கும் வந்துணை எய்தலாகும் என்பராதலால் எம்மாய நாயினேன் செய்த குற்றம் நற்றமாகவே ஒழியாளநாதனே. திருமழிசை ஆழ்வார் அவர் பாட்டில் சொல்கிறாரு, அப்பா சிசுபாலன் எவ்வளவோ கேள்வி கேட்டான், அவ்வளவும் கேள்வி கேட்டு அவ்வளவுக்கும் நீ பதில் சொல்லிவிட்டு கடைசியில் அவன் செய்த குற்றங்களையெல்லாம் மறந்து அவனுக்கு நீ வீடு பேரி கொடுத்தாய். அதே போல் இந்த வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இடையிலே நடந்த அந்த போரிலே அறம் தவறி நடந்து போன அந்த வாலியை அழிப்பதற்காக, அதே நேரத்தில் சிவபெருமான் கொடுத்த வரத்துக்கு இழுக்க வராமல் என்பதற்காக தன்மேல் கூட பழி வந்தால் பரவாயில்லை என்று சொல்லி மறைந்து நின்று பாணம் எய்தான் ராமன். அப்படிப்பட்ட ராமனுக்கு, அப்படிப்பட்ட பெருமாளுக்கு, பெருமாளாலே வீழ்த்தப்பட்டவர்கள், பெருமாளாலே அம்பு எய்தப்பட்டவர்கள், பெருமாளாலே மரணம் அடையப்பட்டவர்களெல்லாம் வானுக்கு அப்புறத்து உலகமாக இருக்கக்கூடிய அந்த சூரிய மண்டலத்தை தாண்டி அப்பாலே இருக்கக்கூடிய வைகுந்தத்தை சென்று செல்கிறார்கள். ஆகவே ராமா, எனக்கும் நீ வைகுந்த பதவியை தர வேண்டும் என்று திருமழிசை ஆழ்வார் இதையெல்லாம் சொல்லி கேட்கிறார். வயது நின்னை வல்லவா பழித்தவர்க்கும் சிசுபாலன் எவ்வளோ வயது பழித்தான் அவனும் கொடுத்தாய். மாறிலின் போர் சற்றதியில் வெந்தவர்க்கும் வந்துணை எய்தலாகும் என்பதால், ஆகவே எப்படிப்பட்டவர்களெல்லாம் உன்னை இழுத்து பேசினார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கூட நீ வந்து என்ன செய்தாய், வீடு வேறை கொடுத்தாய். ஆக நஞ்சு முளைப்பாலை உண்ண வைப்பதற்காக வந்த அந்த பூதையை கூட வைகுந்தத்தை கொடுத்தாய். உன்னை 1000 கேள்விகள் கேட்டு உன்னை அசத்திய அந்த சிசுபாலனுக்கும் வைகுந்த பதவியை கொடுத்தாய். நீ ஒரு மன்னனா, நீ ஒரு அரசனா, இதை விட இழிவான செயல் இந்த உலகத்திலே உண்டா என்றெல்லாம் பல்வேறு விதமான கேள்விகளை கேட்ட அந்த வாலிக்கும் நீ வைகுந்த பதவியை கொடுத்தாய். ஆக எனக்கு நீ கொடுக்கக்கூடாதா என்று கேட்கிறார். வயது நின்னை வல்லவா பழித்தவர்க்கும் மாறில் ஓர் செய்து நின்ன செற்றதியில் வெந்தவர்க்கும் வந்துனை எய்தலாகும் என்பராதலால் எம்மாயன் ஐயனேன் செய்த குற்றம் நற்றமாகவே கொள்ளானாதனே. அதேனும் இந்த வாழ்க்கையில் தப்பு தவறு தட்டா என்ன செய்துட்டு இருந்தாலும் அதையெல்லாம் மறந்து மன்னித்து எனக்கும் அந்த வைகுந்த பதவியை தர வேண்டும் என்று சொல்கிறார். ஆகவே யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் இந்த உலகம் புகும்னாரே திருவள்ளுவர். அதே போல தன்னடி தாழ்தலோடும் தாமரை தடங்கனானும் பொன்னுடை வளை நீட்டி நீ இது பொருத்தி என்றான். என்னலும் உலகம் ஏழும் மேத்தினை இறந்து வாலி அந்நிலை சுரந்து வானுக்கு அப்புறத்து உலகனானான், வைகுந்த பதவி அடைந்தான். அப்பொழுது இதுவரையிலும் என்ன செய்துட்டு இருந்தான்னா, ராமபாணத்தை கையிலே பிடித்து கொண்டிருந்தான். ராமபாணத்தை இழுத்து பிடிக்கக்கூடிய ஆற்றல் வாலிக்கு மட்டும்தான், மற்ற யாருக்கும் கிடையாது. அந்த வாலியை இழுத்து கையில் வச்சிருந்தனால அவன் இறந்து பட்டதுனால அவனுடைய உடலிலே இருக்கக்கூடிய அந்த வலிமை போய்விட்ட காரணத்தினால் கையவன் நிழலோடும் கடுங்கணை காலவாளை வெய்யமார் உரத்துள் தங்காது உருவிமே குயரமே போய் தூய நீர் கடல் தோய்ந்து தூய்மலர் அமர சூட்ட ஐயன்மன் விராத கொற்றத்து அவன் முந்தடைந்து சென்றே. அவன் இறந்ததனால் கையில் இருக்கிற வலிமை குறைந்ததனால் உடனே அந்த அம்பானது அங்கே இருந்து புறப்பட்டு நேராக மார்பிலே தங்காது அங்கிருந்து உருவி மேலே சென்று தூய கடலிலே நீராடி அதையடுத்து அமரர்களெல்லாம் தூய மலர் சூட்ட அது வந்து ராமனுடைய அம்பரா துணியிலே மீண்டும் வந்து சேர்ந்தது என்று சொல்லுகிறார். வாலிக்கு வீடு பேறு தந்த ராமன் தம்பி லக்குவனோடும் சுக்ரீவனோடும் வாலி இருந்து கிடக்கும் இடத்திற்கு நீங்கி சென்றான். அடுத்து தாரை வருகிறாள். தாரையானவள் அங்கே வருகிறாள். தாரை வருகிற போது வேல்வழி தாரை கேட்டாள் வந்தவன் மேனி வேண்டாள் சொற்றேன் முந்துர அன்ன சொல்களாய் இற்றாய் நான் உனை என்று காண்கேனோ நீராம் மேருவும் நீ நெருக்கினால் மாறுவோர் வாலி உன் மார்பை எய்வதோ தேரேன் ஞானிரு தேவர் மாயமோ வேறொரு வாலிகொல்லாம் விழுந்துள்ளான். ஆகவே தாரை வந்து அந்த வாலியுடைய மார்பிலே விழுந்து அழுகிறாள். அழுகிற போது சொல்லுகிறாள், போகாதே போகாதேன்னு சொன்னனே, ராமனுடைய துணை வந்திருக்குன்னு சொன்னனே, ஆகவே என்னுடைய சொல்லை கேட்டிருந்தால் நிலை வந்திருக்காதே, ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை உனக்கு வந்துவிட்டது. ஆனாலும் நீ எப்படிப்பட்டவன், நீராம் மேருவும் நீ நெருக்கினால், நீ நெருக்க ஆரம்பித்து விட்டால் மேரு மலையை அப்படியே தூள் தூளாயிடும். அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவனாச்சே, உன்னுடைய மார்பை ஒரு அம்பானது ஈர்த்து உன்னுடைய உடலிலே இருந்து உயிரை நீக்குவதா? இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இது என்ன தேவர்கள் மாயமோ? வேறொரு வாலிகொள் நாம் விழுந்துள்ளான். உள்ளபடியே என்னுடைய கணவனாக விளங்கக்கூடிய வாலிதான் இங்கே விழுந்து கிடக்கிறார் என்று நான் நினைக்கவில்லை. வேறோ ஒரு யாரோ ஒரு போலி வாலிதான் இங்கே வந்திருக்கிறான் என்று நான் நினைக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி அங்கே தாரையானவள் அழுதாள். அடுத்து அன்றைய தினம் இரவு பொழுது நீங்கியது. மக்கள் இறுதி அஞ்சலி மறுநாள் பொழுது விடிந்தது. மக்களெல்லாம் வாலிக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்தார்கள். அனுமன் தாரையை தேற்றினான். அங்கதனை கொண்டு இறுதி கடன்களை செய்து முடித்தான். மறுநாள் சூரியன் மறைந்தான். இரவும் கழிந்தது, பொழுது விடிந்தது. அதற்கடுத்து அங்கே இருந்து அத்தனை பேரும் புறப்பட்டார்கள். நேராக கிஷ்கிந்தைக்கு வந்தார்கள். வாலிக்கு ஈமைக்கரைகள் செய்து முடித்த பின்னால், வாலிக்கு செய்ய வேண்டிய இருமைக்கரைகள் எல்லாம் செய்து முடித்த பின்னால் மறுநாள் சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் என்று அறிவித்தார் ராமபிரான். தன்னுடைய மகன் சுக்ரீவனின் பட்டாபிஷேகத்தை காண சூரிய பகவான் முதலிலே வந்துவிட்டார் என்று இயற்கையாக சொல்லுகிறார் கம்பர். அதாவது கிழக்கில் சூரியன் உதித்ததை கம்பர் தற்குறிப்பேற்றமாக கூறுகிறார். முதல் முதலாக வந்துட்டார் சூரிய பகவான்ட்டு. லக்ஷ்மணன் சுக்ரீவனுக்கு முடி சூட்டினான். ராமன் அனுமன் அங்கதன் முன்னிலையில் பட்டாபிஷேகம் செய்து வைத்தான். அதையடுத்து முனிவர்களெல்லாம் அங்கே ஆசி கூறினார்கள். தேவர்களெல்லாம் மலர் மாலை பொழிந்தார்கள். மறையோர் ஆசி வழங்க வானுலோல் நரைதோய் நாள் மலர் தூவ நன்னெறிக்கு இறையோன் தன் கிளையோன் வேந்தலை துறையோன் நூல்முறை மௌலி சூட்டினான்.
எந்த விதத்திலே அந்த சுக்ரீவனுக்கு அந்த பட்டாபிஷேகத்தை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்தார். அரியானை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாழந்த பரதன் வெண் குடைய வைக்க மற்றிருவரும் வீச விரைசரி கோழி ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசத்தினே புனைந்தான் மௌலி என்று ராமனுக்கு பட்டாபிஷேக பாடலை பாடுவாரே கம்பர். அதை போல அங்கே சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேக பாடலை இங்கே சொல்லி, மறையோர் ஆசி வழங்க வானுளோர் நற்றோய் நாள் மலர்த்தூவ நன்னெறிக்கு இறையோன் தன்களையோனம் வந்தலை துறையோர் நூறுவரை மௌலி சூட்டினான், மகுடத்தை சூட்டினார் என்று சொன்னார். அரச பொறுப்பை ஏற்ற சுக்ரீவனுக்கு ராமன் சில அறிவுரைகளை ஏற்படுத்தினார். ராமபிரான் சில அறிவுரைகளை சொன்னார். அதாவது அரச பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய் சுக்ரீவா, நான் உங்களுக்கு சில நல்ல வேலையை சொல்லுகிறேன். மாண்டவன் மைந்தனோடும் வாழ்தினில் திருவின் வைகேகி. ஆகவே நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? மாண்டவனாக விளங்கக்கூடிய, இறந்தவனாக விளங்கக்கூடிய, வாலியினுடைய மைந்தனாக விளங்கக்கூடிய அங்கதனோடு நீ நல்ல இணக்கத்தோடு வாழ்ந்து இங்கே நல்ல செல்வச் செழிப்பிலே நீ வாழ வேண்டும். நகையுடையின் முகத்தினாகி இன்னுரை நல்குனாவால், நகையுடைய முகத்தனாக எப்பவும் புன்சிரிப்புடைய முகத்தனாக இருந்து இனிய உரையை நீ கேட்க வேண்டும். சுற்றத்தார் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பலன் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உன்னுடைய சுற்றத்தார்களெல்லாம் உன்னை சுற்றி பழகும்படி நல்ல செல்வத்தை எல்லாமாருக்கு வழங்கி நல்ல முறையிலே ஆட்சி செய்து கொண்டிருக்க வேண்டும். முகத்தான் அமர்ந்து நிது நோக்கி அகத்தானாம் என் சொல்லி நிதியாரம். ஆகவே நகையுடைய முகத்தனாகி இன்னுரை நல்குனாவால் என்றெல்லாம் சொன்னார். சிறியர் என்று யாரையும் ஏளனம் செய்யாதே. ஆகவே சிறியர் தானே, அற்பர்கள் தானே என்று சொல்லி யாரையுமே நீ ஏளனம் செய்து விடாதே. அப்படி நீ ஏளனம் செய்துவிட்டால் என்ன ஆகும் என்று சொன்னால் அவர்களாலேயே உங்களுக்கு கெடுதல்கள் வந்துவிடும். ஒரு உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். கூனியானவள் சாதாரணமானவள் என்கிற காரணத்தினால் நான் சிறியவனாக இருக்கிற போது வில்லிலே மண் உருண்டையை வைத்து அந்த கூனியுடைய முதுகின் மேலே அடித்தேன். அடித்த காரணத்தினால் என் முதுகு கூனல் போக வேண்டும் எனக்காக மண்ணால் தானே நீ அடித்தாய், உனக்கு இந்த மண்ணே இல்லாமல் செய்து விடுகிறேன் என்று சொல்லி அந்த கூனியானவள் கைகை இடத்திலே கலகமூட்டி கைகையை தரிசனத்திலே வரம் கேட்க வைத்து கடைசியிலே என்னை நாட்டிலே இருந்து காட்டுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்பட்டுவிட்டது என்பதையெல்லாம் நீ அறிந்து கொள். ஆகவே சிறியர் என்று யாரையும் ஏளனம் செய்யாதே. கூனியை ஏளனப்படுத்தியவன் நான், பட்ட துன்பம் பின்னாலே எவ்வளவு என்பதை உலகமே அறியும். அதைத்தான் திருவள்ளுவர் சொல்லுகிற போது முகத்தான வந்து நோக்கி அகத்தானாம் சொல்லி அறம் என்று சொல்வார். சுற்றத்தார் சுற்றப்பட ஒழுகல் செல்வன் தான் பெற்றத்தால் பெற்றவன் என்று சொல்வார். அடுத்து கூனி கைகை இடத்திலே கலகமூட்டி அந்த தயரதனுக்கு வரம் வாங்கி வைத்ததை பற்றி இங்கே ராமபிரான் சொல்லுகிறார். இதையே திருமழிசை ஆழ்வாரும் திருச்சந்த விருத்திலே சொல்லுகிறார். பண்டைய நாள் ராகவன் பாணி வெல்லுமிழ் உண்டை உண்டு தனது உள்ளத்து உள்கினாள். அதாவது ராமனுக்கு பட்டாபிஷேகம் வருகிற போது என்ன செய்தாளாம் கூனி, அன்றைய தினத்திலே மண் உருண்டையால் நம்ம அடித்தானே, அவனுக்கு இப்போ மண் உருண்டை மண்ணே இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக நினைத்தாளாம். கூனி கைகேயிடம் கலகம் செய்வதற்கு முன் தன்னை மண் உருண்டையால் அடித்த ராமனுக்கு மண் இல்லாமல் செய்துவிடு என்று எண்ணினாளாம். அதைத்தான் திருமழிசை ஆழ்வார் கூட தன்னுடைய பாடலிலே சொல்லுகிறார். கொண்டை கொண்ட கோதை மீது தென் உலாவும் கூனிகூன் உண்டை கொண்ட அரங்க ஒட்டி உள்மகிழ்ந்த நாதனூர் நண்டை உண்டு நாரை வேற வாழைவாய நீளமே அண்டை கொண்டு கண்டை மேயும் அம்தண்ணீர் அரங்கமே என்று சொல்லி அழகான பாடல்களால் சொல்லுவார். ஆகவே நீ என்ன செய்ய வேண்டும்? சிறிய எழுந்து நோவு செய்வன செயல் மற்ற நெறி எழுந்து யான் ஓர் தீமை இழைத்ததால் உணர்த்தினேண்டு குறியதாம் மேனியாய கூனியால் கோத்தோளாய் வெறியனை எய்தி நோயின் வெந்துயர் கடலில் வெந்தேன் என்பதையெல்லாம் சொல்லி மங்கையர் பொருட்டால் ஏதும் மாந்தருக்கு மரணம் என்றால் சங்கையின் துணறிவாளி செய்கையே சான்று. ஆகவே மங்கையர் பொருட்டாலே ஒரு மரணம் வரும் என்பதற்கு உன் மனைவியை அபகரித்த இந்த வாலியே சான்றாவான். ஆகவே தீயவர்களை கூட அறத்தினாலே கீறாமல் அறத்தினாலே அதிகமாக தண்டனை கொடுக்காமல் மென்மையான தண்டனை கொடுத்து அவளை தண்டிப்பாயாக. அறவரம் வெகுவா வண்ணம் சுழுதியா தீயோரை தீவர்களை கூட அறத்துடைய வரம்பு மீறாமல் அவளை தண்டிக்க வேண்டும் என்று சொல்கிறார். பாக்கியம் வந்து ஒன்றும் பாவத்தை பற்றலாமோ? நல்ல புண்ணிய காரியங்களில் ஈடுபட வேண்டும் தவிர பாவ காரியங்களில் ஈடுபடக்கூடாது. இதைத்தான் அறவரம்பு இல்லை யாரையும் தீயவர்களை கூட அறத்துடைய எல்லை மீறாமல் தண்டிக்க வேண்டும் என்றார். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிற போது கூட கடிது ஓச்சி மெல்ல எரிகே நெடிதாக்கம் நீங்காமை வேண்டும் என்றார். வேகமாக அடிக்கிற மாதிரி இருக்கணும், ஆனால் கடைசியில் மென்மையாக போய் அடி வேணும்னு சொல்லுவார் திருவள்ளுவர். ஆகவே தான் இந்த புண்ணிய காரியங்கள் மட்டுமே ஈடுபட வேண்டும். இந்த சித்தர்களெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, பாவம் செய்யாத ஒரு மனமே கோபம் கொண்டே அவன் கொண்டு ஓடி போவான், ஆனால் பாவம் செய்யாத ஒரு மனமே என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். பாக்கியம் வந்து என்றும் பாவத்தை பற்றலாமோ? பாவி என்ற நாமத்தை எப்போதுமே படைக்கக்கூடாது. பாவி என்ற பெயரை நீ வாங்கக்கூடாது. ஆவியோடு காயம் அழிந்தாலும் மேதினியில் பாவி என்ற நாமம் படையாதே என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த பாவிகளுக்குத்தான் கொடிய நரகம் வரும், கொடிய நோய்கள் வரும். ஆகவே அந்த கொடிய நோய்கள் கொடிய நரகமெல்லாம் வராமல் நீ காப்பாற்றிக்கொள். நட்படை குய்யம் வைத்தான் பிறர் மனை நலத்தை சார்ந்தான் அட்டுயிர் உடலம் தின்றான் அமைச்சனாய் அரசு கொன்றான் கட்டடல் காமத்தியில் கன்னியை கலக்கி நின்றான் குட்டநோய் நரகம் தம்முள் குளிப்பவர் இவர்கள் கண்டாய் என்று சித்தர்களெல்லாம் பாடியிருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட நோய்களெல்லாம் வராமல் பார்த்துக்கொள் என்று சொல்லி சில அறிவுரைகளை அங்கே சொன்னார். எங்களோடு சில காலம் தங்கி இருக்க வேண்டும் என்று அங்கே சுக்கிரீவனும் அனுமனும் சுக்கிரீவனைச் சேர்ந்த அன்பர்களும் அத்தனை பேரும் அந்த ராமனுக்கும் லக்குவனுக்கும் அன்பு கட்டளையிட்டார்கள். இறங்கிய பணியாம் செய்ய இருத்தியாய் செல்நாள் என்பால் உங்களுக்கு அருமையான சிறப்பான பணிகளையெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டும், ஏவல் கோல் வேலைகளை செய்ய வேண்டும். அதற்காக நீங்கள் எங்கள் அரண்மனையில் இருந்து நீங்கள் இங்கே விருந்து உபச்சாரம் நடத்த இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். யார்? சுக்கிரீவன், அனுமன் போன்றவர்கள். அப்பொழுது மர உரை தரித்த நான் அரண்மனையில் விருந்து உண்பது அறமாகாது என்று ராமன் சுக்கிரீவனும் கூறினான். ஆகவே மர உரை தரித்து வந்திருக்கிறோம். தாயினுடைய ஆணையை ஏற்று தந்தையினுடைய ஆணையை ஏற்று இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே நாங்கள் உன்னுடைய அரண்மனையிலே வந்து தங்கி உன்னிடத்திலே விருந்து உபச்சாரம் செய்வது அறமான செயலாக இருக்காது. ஆகவே இப்பொழுது நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொன்னால், சீதையை தேடி போக வேண்டும். சீதையை தேடி போக வேண்டிய இந்த நேரத்திலே மழைக்காலம் துவங்கிவிட்டது. இந்த மழைக்காலத்திலே சீதையை தேடி இங்கிருந்து போக முடியாது. ஆகவே 4 மாத காலம் மழைக்காலம் இருக்கிற காரணத்தினால் நீ 4 மாத காலம் நீ கிஷ்கிந்தாவிலே ஆட்சி புரிந்து கொண்டிரு, அமைதியாக ஆட்சி புரிந்து கொண்டிரு. மாரி காலம் எனப்படும் கார்காலம் முடிந்தவுடனே உன்னுடைய படைகளோடு என்னை வந்து காண வருக என்று ராமன் சுக்கிரீவனும் சொன்னான். சரி என்று அப்படியே சுக்கிரீவன், அனுமன், அங்கதன் ஆகியோர் ராமனிடத்திலே விடைபெற்று சென்றார்கள். சுக்கிரீவன் முதலோர் கிஷ்கிந்தை அரசவை அடைந்தார்கள். சுக்கிரீவன் அரசனாகவும் அங்கதன் இளவரசனாகவும் அனுமன் தலைமை அமைச்சனாகவும் இருந்து அங்கே ஆட்சியை நடத்தி கொண்டு வந்தார்கள். ராமன் லக்குவனோடு மதங்க ஆசிரமம் இருக்கும் இரலை மலை எனப்படும் ருஷிசிக மலையிலே வந்து தங்கியிருந்தான். இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைத்து, அடுத்து நீ ஆட்சியை செய்து கொண்டு வா, நான் மதங்க முனிவர் ஆசிரமம் வந்திருக்கக்கூடிய ஏற்கனவே சபரி அங்கே வாழ்ந்திருந்த அந்த இரலை மலையிலே நான் இரலை மலை என்னும் ருஷியசிக மலையிலே நானும் என் தம்பியாக விளங்கக்கூடிய லட்சுமணனும் அங்கே இருந்து சில காலம் தவக்கோலத்தில் இருக்கிறோம். பிறகு 3-4 மாதங்கள் கழிந்த பின்னாலே, இந்த மழைக்காலம் முடிந்த பின்னாலே மீண்டும் இங்கே என்னை வந்து சந்திக்கலாம். சந்தித்த பின்னாலே நாமெல்லாம் ஒன்று கூடி படைகளை திரட்டி அடுத்து சீதையை தேடும் பணியில் ஈடுபடலாம் என்று சொல்லி அங்கிருந்து ராமனும் லக்குவனும் சுக்கிரீவன் அனுமன்களோடு விடைபெற்று சென்றார்கள். வலித்தொரு மாற்றம் கூற்றான் கவிக்குலத்தரசன் போனான், வாலிகாதலனும் ஆண்டு மலரடி வணங்கி போனான், வழினி என்று கூறி வணங்கி மாருதியும் போனான், ஊழிநாயகரும் வேறோர் உயரம் குன்றம் முற்றார்.
அதனால் இப்படி சொன்ன உடனே என்ன செய்தாராம், கவிக்குலத்தரசன் போனான். கவி என்று சொன்னால் குரங்குகள். ஆக குரங்கு குலத்து அரசனாக விளங்கக்கூடிய சுக்ரீவன் ராமனுடைய வார்த்தையை கேட்டு நான் ஆட்சி செய்யறதுக்காக கிஷ்கிந்தைக்கு செல்கிறேன்னு சொல்லி போனான். வாலிகாதலனும் ஆண்டு மலரடி வணங்கி போனான். வாலியினுடைய மகனாக விளங்கக்கூடிய அந்த அங்கதனும் அந்த ராமபகவானுடைய லக்குவனுடைய திருவடிகளை வணங்கிவிட்டு நானும் சிற்றப்பாவோடு சென்று அவருக்கு ஆட்சிக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்று சொல்லி போனான். வாழினி என்று கூறி வணங்கி மாருதியும் போனான். நீங்கள் நன்றாக இருங்கள், நாங்கள் பிறகு வருகிறோம் என்று சொல்லி மாருதியாக விளங்கக்கூடிய ஆஞ்சநேயன் என்று சொல்லக்கூடிய அந்த அனுமனும் அந்த ராம லக்குணத்திலிருந்து விடைபெற்று போனார்கள். ஊழிநாயகரும் வேலோர் உயரதம் கொண்டு விட்டார். ஊழிநாயகர்களாக விளங்கக்கூடிய ராமனும் லக்குவனும் அந்த மதங்க முனிவர் இருந்த அந்த ஆசிரமத்திலே தங்கியிருந்த அந்த எல்லைமலைக்கு அங்கே சென்றார்கள். தாரையை தாயாய் எண்ணி தாழ்விழுந்த அரசு செய்தான். தன்னுடைய அண்ணன் தம்பி மனைவியை தன்னுடைய மனைவியாக்கினான் வாலி. ஆனால் தன்னுடைய அண்ணன் மனைவியை தாயாக ஏற்றுக்கொண்டு அவளுடைய தாளை தினந்தோறும் பணிந்து அரசாட்சியை சிறப்பாக அந்த கிஷ்கிந்தையிலே சுக்கிரீவன் ஆண்டு வந்தான் என்கின்ற அளவிலோடு இன்றைய தினத்திலே கதையை முடித்து விட்ட இடத்திலே இருந்து நாளை தினம் தொடர்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது முனுகை ராமச்சந்திரன். முனுகை ராமச்சந்திரன் ஆகிய நான் எப்பொழுதும் போல ஒரு வேண்டுகோள் உங்களிடத்திலே வைப்பது என்ன என்று சொன்னால், RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடியனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.